Narpavi Yogiram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீட்டுக்குள்ள பாசிட்டிவிட்டி, அதாவது நேர்மறை ஆற்றல் இருந்தாதான் நேர்மறையான விஷயங்கள் நடக்கும். எந்த இடத்தெல்லாம் நிறைய சண்டைகள் இருக்கு, தூக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கு, பயம் இருக்கு, எதிர்காலத்தை பற்றிய ஒரு ஒரு கலக்கம் இருக்கு அப்படின்னாலும், அந்த சில இடங்கள்ல வந்து சண்டை அடிக்கடி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அந்த இடத்துல வந்து நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாயிடுச்சு, நெகட்டிவிட்டி அதிகமா இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சு புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த நெகட்டிவிட்டியை கிளியர் பண்றதுக்கு வீட்டை சுற்றி சில செடிகள், பணவரவுக்கும் சரி பாசிட்டிவிட்டிக்கும் இந்த செடிகள் வந்து நிச்சயமா பாஸ் நல்ல ஒரு நேர்மறை எனர்ஜியை, நேர்மறை ஆற்றலை உருவாக்கக்கூடிய செடிகளை நம்ம வைக்கலாம். இந்த இடத்துல வந்து பவளமல்லி செடி. இந்த பவளமல்லி அப்படிங்கிறது ஆஹ் வந்து இறைவனுக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய, மெயினா வந்து அக்ரஹாரங்கள்ல பாத்தீங்கன்னா வீடுதோறும் இந்த பவளமல்லி செடி வச்சிருப்பாங்க. ஏன்னா அது கல்ல அது அந்த ப பவளமல்லி செடி, துளசி, இதெல்லாம் அக்ரஹாரங்கள்ல இருக்கும். காரணம் அவங்க எப்பவுமே ஸ்மார்ட் ஒர்க், எளிமையான வேலைகளை செஞ்சு வாழ்வாதாரத்தை கொண்டு வருவாங்க. ஆனா நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் ரொம்ப பண்ணுவோம், ஆனா பொருளாதாரத்துல பின்தங்கி இருப்போம். அவங்க அதனால வந்து அவங்க அந்த விதத்துல வந்து பார்க்கும் பொழுது துளசி, அதுவும் கருந்துளசி ஒவ்வொரு வீடுதோறும் இருக்கணும். பிளஸ் வந்து பவளமல்ல செடி வீட்டுல வைக்கணும். அதுல விழுகிற பூவை வச்சு நம்ம வந்து பூஜைக்கு பயன்படுத்தணும். இந்த பவளமல்லி வந்து பணத்தை மட்டுமல்ல, எல்லா நல்ல விஷயங்களையும் ஈர்த்து கொடுக்கும். அதனால pana varavu தரும் செடிகள்ல இதுக்கு நான் ஒரு டாபிக் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து துளசியும் வந்து பெருமாளுக்கு உகந்தது. பெருமாள் வந்துட்டா மகாலட்சுமி வந்துருவாங்க. பவளமல்லியும் வந்து மகாலட்சுமிக்கு உண்டான செடி. அது போலவே தொட்டார் சினுங்கி செடி. இந்த தொட்டார் சினுங்கி செடி வீடு தோறும் இருக்கணும். நிறைய முள்ளெல்லாம் வந்துருதுன்னு யோசிக்காதீங்க. இந்த மூன்று செடிகளும் பணவரவையும் ஈர்த்து கொடுக்கும். எல்லா நல்ல விஷயங்களையும் உங்க வீட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஆற்றலை உருவாக்கக்கூடிய இந்த நல்ல செடிகளை வீடுதோறும் வளருங்க. இது வந்து பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமா உங்க வாழ்க்கையில கொடுக்கும். இது போல வளர்க்கும் பொழுது வீட்டுக்கு முன்னாடி மணி பிளான்ட் தொங்க விடுறது, வெத்தலை கொடியை தொங்க விடுறது, இதெல்லாம் தவிர்த்துருங்க. எந்த வீட்டுல எல்லாம் வீட்டுக்கு முன்னாடி ஆஹ் அந்த மணி பிளான்ட் கொடியா பதி பட படர விட்டுருக்காங்களோ, இல்ல வந்து ஆஹ் இந்த நம்ம வெற்றிலைய கொடியை வந்து படர விட்டுருக்காங்களோ, அந்த இடங்களிலெல்லாம் பணத்தட்டுப்பாடும் க உறவுகள்ல பிரச்சனையும் நான் பார்த்துட்டு இருக்கேன். அதனால இதை தவிர்த்துருங்க. தவிர்க்க வேண்டிய இந்த இரண்டு செடிகளை தவிர்த்துட்டு வளர்க்க வேண்டிய இந்த மூன்று செடிகளை ஒவ்வொரு வீடுதோறும் வளருங்க. நிச்சயமா நல்ல பணவரவு, அனைத்து வரவுகளும் கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.